நாமும் வணங்குவோம் வாருங்கள். சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள ஜெயின்ஸ் பீபிள் ப்ரூக் குடியிருப்பு வளாகத்தில் உள்ள anandha selva vinayagar கோயிலுக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு பிள்ளையார் வருகை. குடியிருப்பு வாசிகள் அனைவரும் தங்கள் கோவிலுக்கு வருகை தரும் பிள்ளையாரை வரவேற்க ஆவலுடன் காத்திருந்தனர். பிள்ளையார் கம்பீரமாக வந்தார். வரவேற்பு பூஜைகளுக்கு பின் அவரை கோவில் வளாகத்தில் அமர்த்தி சிறப்பு ஆராதனைகள் நடந்தது. வளம் பல பெருக அருள் தர வந்தார் பிள்ளையார். நாமும் வணங்குவோம் வாருங்கள்.